அப்ளாஸ் என்டர்டைன்மெண்ட் நீலம் ஸ்டுடியோஸ் தயாரிப்பில் அப்ளாஸ் என்டர்டைன்மெண்ட் மற்றும் பாரஞ்சித் வழங்கும் மாரி செல்வராஜ் இயக்கத்தில் ரூம் நடிக்கும் பைசன் காளமாடன் வெற்றி நடை போடுகிறது.
தூய்மை பணியாளர்களுக்கான உணவு திட்டத்திற்கு அனுமதியினை வழங்கியிருக்கிறது தமிழக அரசு. இது தொடர்பான முக்கிய செய்தியை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். விவரங்களோடு செய்தியாளர் பாஸ்கர் வழங்க இணைகிறார். பாஸ்கர், வணக்கம். முதற்கட்டமாக சென்னை மாநகராட்சியில் இந்த திட்டம் தொடங்கப்படுறதா சொல்லியிருக்காங்க, நிலவரம் என்ன?
ஆகஸ்ட் மாதம் தூய்மை பணியாளர்கள் சென்னை மாநகராட்சியில் பணியாற்றக்கூடிய அந்த மண்டலங்களில் பணியாற்றக்கூடிய பணியாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்தார்கள். அமைச்சரவை கூட்டம் என்பது நடைபெற்றது. அப்போது தமிழக முதலமைச்சர் உத்தரவு ஒன்றை பிறப்பித்திருந்தார். தூய்மை பணியாளர்களுக்கு 3 வேளை, அதாவது காலை, மதியம், இரவு 3 வேளையும் அவர்களுக்கு இலவசமாக உணவு வழங்க வேண்டும் என்ற உத்தரவை பிறப்பித்திருந்தார். அந்த உத்தரவை செயல்படுத்தும் வகையில அரசாணை என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது. சென்னை மாநகராட்சியில 29,455 எண்ணிக்கையில தூய்மை பணியாளர்கள் பணிபுரிகிறார்கள். அவர்களுக்கு காலை உணவு, மதிய உணவு, இரவு உணவு இதை வழங்குவதற்கு ஏதுவாக தற்போது 186 கோடி ரூபாய் என்பது நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. முதல் கட்டமாக சென்னை மாநகராட்சியில பணியாளர்களுக்கு, தூய்மை பணியாளர்களுக்கு இலவசமாக உணவு வழங்கக்கூடிய திட்டம் என்பது செயல்படுத்தப்படும். பின்னர் மற்ற உள்ளாட்சி அமைப்புகளில் இந்த திட்டம் என்பது செயல்படுத்தப்படும். இதற்காகத்தான் 186 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்து அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது.
தகவல்களுக்கு நன்றி பாஸ்கர்.
அப்ளாஸ் என்டர்டைன்மெண்ட் நீலம் ஸ்டுடியோஸ் தயாரிப்பில் அப்ளாஸ் என்டர்டைன்மெண்ட் மற்றும் பாரஞ்சித் வழங்கும் மாரி செல்வராஜ் இயக்கத்தில் ரூம் நடிக்கும் பைசன் காளமாடன் வெற்றி நடை போடுகிறது.